கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். பிதாக்களே, ஆதி முதலாய் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் வேத வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கானை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மூன்று காரியங்களில் இந்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, இவர்கள் பலமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி, இங்கே வெறும் வாலிபர்களை மட்டும் அது பொருட்படுத்தாது, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற எல்லாரையும் அது கணக்கிலே கொண்டுள்ளது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிறவர்கள் பலம் கொள்ளவர்களாய் இருக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையிலே நிலை கொண்டிருக்கிறவர்கள், நிலைத்திருக்கிறவர்கள் பிசாசை பொல்லாங்கனை ஜெயிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி மூன்று காரியங்கள் காரியங்கள் இந்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொன்னான். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினொன்றிலே, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று அவன் சொல்லுகிறதை கவனிக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இந்த தேவனுடைய வார்த்தை நிலைத்திருப்பது என்பது சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாம் அதை சரிவர புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. தாவீது சொல்லுகிற இந்த காரியம், தேவனுடைய வார்த்தையை நான் எனக்குள்ளே பத்திரப்படுத்தி நான் வைத்திருக்கிறேன், அது எனக்குள்ளே கிரிகை செய்யும்படி நான் அதை எனக்குள்ளே அனுமதித்திருக்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். தேவனுடைய வார்த்தை என்று சொல்லுகிற பொழுது, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய வார்த்தையிலே தேவனே இருக்கிறார். இந்த வார்த்தையின் வழியாகவே அவர் நமக்குள்ளே கடந்து வந்து நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. God himself is in his word, and it is through his word that he comes into our lives. இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்குள்ளே அவர் வந்து ஆளுகை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தாவீது அதை தான் சொல்லுகிறான். இந்த வார்த்தை என்னை பாவம் செய்யக்கூடாதபடி என்னை அது பாதுகாத்துக் கொள்ளுகிறது என்று சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வார்த்தை வெறும் எழுத்துக்கள் அல்ல, இதிலே தேவனே வாசம் பண்ணுகிறார். வார்த்தையாகிய தேவனே அதிலே இருக்கிறார். யோவான் ஐந்து முப்பத்தி எட்டுல இயேசு இவ்விதமாய் சொன்னார், அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசியாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதில்லை என்று அவர் சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தையின் மேல வைக்கிற நம்பிக்கைக்கும் விசுவாசத்தை பொறுத்தே நாம் அவைகளிலே நிலைத்திருக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எபேசியர்ல இவ்விதமாய் நாம் வாசிக்க முடியும். கடைசியாய் என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் பலப்படுங்கள் என்று சொல்லி அங்கு நிருபத்திலே பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தருடைய இந்த வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கிற பொழுது மட்டுமே நமக்கு அந்த பலன் வரும். நாம் பொல்லாங்கானை ஜெயிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த வார்த்தையின் வல்லமை இல்லாம, இந்த வார்த்தையானவரே இல்லாம, ஆனா அவரெல்லாம் இருக்கும் பொழுது என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்கிறார்கள். ஆனால் முடிவு என்னதாய் வருகிறது? நமக்கு வர வேண்டிய முடிவு வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலே இயேசு இவ்விதமாய் சொன்னார். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்று இயேசு ராஜா சொன்னார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, how much you are saturated in the word of God. இந்த வார்த்தையில எந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றிணைந்திருக்கிறீர்கள்? How much you are related to the word. இந்த வார்த்தைக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஐக்கியம், சம்பந்தம் என்ன என்பதை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், தேவனுடைய ஜனங்களாகிய நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வார்த்தை எனக்குள்ளே எந்த மட்டும் அதிகாரம் செய்கிறது, பலன் செய்கிறது, கிரிகை செய்கிறது, எந்த அளவுக்கு இந்த வார்த்தைக்கு என்னை நான் சமர்ப்பித்திருக்கிறேன் என்று சொல்லி நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கொலோசெயர் ஒரு வசனம் உண்டு. மூன்றாம் அதிகாரம் பதினாறிலே நாம் படிக்கிற பொழுது, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாயிருப்பதாக. அந்த இயேசு ராஜா வார்த்தையாகி அந்த வார்த்தைக்குள்ள அவரே இருக்கிறார். அந்த வார்த்தையின் வழியாக தான் கர்த்தருடைய சபையாகிய நமக்குள்ளே, ஜனங்களுக்குள்ளே அவர் வந்து வாசம் பண்ணுகிறார். If you reject the word, You are rejecting the living God. நீ தேவனுடைய வார்த்தையை புறம்பே தள்ளினால் நீ தேவனே புறம்பே தள்ளிடுற. இன்னைக்கு நிறைய பேர் அந்த மேன்மையை மகத்துவத்தை நாம் மறந்து நமக்குள்ள அந்த வார்த்தையின் வல்லமை இருக்கிறதை போல நாம செயல்பட முயற்சிக்கிற பொழுது அதுக்குண்டான பலன் வருகிறதில்லை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, Are you abiding in the word of God? கொஞ்ச நாள் வார்த்தையில இருக்கிறோம், கொஞ்ச நாள் ஓடிடுறீங்களா வெளியில? இந்த வார்த்தையில நிலைத்திருக்கிற பொழுது மிகுந்த பலன் உண்டாகும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எந்த வயது கூடியவர்களா இருக்கலாம், நீங்கள் பெரியவர்களா இருக்கலாம், வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், சிறு பிள்ளைகளா இருக்கலாம், இந்த வார்த்தைக்கு முதலிடம் கொடுங்கள். இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும். இந்த வார்த்தை உங்களை பிசாசினுடைய எல்லா சேட்டைகளிலும் அவருடைய அதிகாரத்தை உடைத்து உங்களை ஜெயிக்கிறவர்களாய் அது மாற்றும். அல்லேலூயா. இந்த வார்த்தையிலே நீங்கள் நிலை நிற்கிற பொழுது உங்களுடைய பலன் பல மடங்கு அதிகமாக, தேவனுடைய பலன் உங்களுக்குள்ளே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலே கிரிகை செய்கிறது நீங்கள் கண்ணார காண்பீர்கள். நாம் நிலைத்திருப்போம். இந்த வார்த்தையை பற்றி கொண்டு நிலைத்திருப்போம், ஜெயம் பெறுவோம். நாம் செபிக்கலாம். பரிசுத்தரும் மீட்பருமான எங்கள் தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நித்தியமாயிருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அழிந்து போகாத உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தையாய் இருக்கிற உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த வார்த்தைக்குள்ள நீ அடங்கியிருக்கிறீர். இந்த வார்த்தையின் வழியாய் நீர் எங்களுக்குள்ளே கடந்து வந்து நீர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறீர். நாங்கள் அந்த மேன்மையும் மகத்துவத்தையும் முழுவதுமாய் விளங்கி கொள்ள பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களை மறைத்து நடத்த வேண்டுமாய் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.